அன்பான மாலை வணக்கம். ஒரு சிறப்பான ஒரு நிகழ்விலே, madurai யில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் நல்ல அருமையான ஒரு இடத்தை தேர்வு செய்து இந்த நிகழ்ச்சி நடந்துகிட்ருக்கு. இதற்காக என்னை மீண்டும் அழைத்த Hindu Tamil திசைக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே பதிவு செய்து, தொடர்ந்து விஐடியோடு இணைந்து மாணவர்களுக்காக இந்த நிகழ்ச்சியை எல்லா இடங்களிலையும் Hindu Tamil திசை நடத்தி கொண்டு வருகிறது. சில நாட்களுக்கு முன்பாக தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் வாசிப்பு திருவிழாவை நடத்தி முடித்திருக்கிறார்கள். சென்னையில் இன்னும் நடத்தலை, இல்லை நடத்தலை. ஸோ சமூகத்துக்கு தேவையான விஷயங்களை பத்திரிகைக்கு உள்ள அந்த பணியை சிறப்பாக செய்து வருகிறது Hindu Tamil திசை. அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த naalaya vingyani நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆசிரியர்களோடு பேசிகிட்டு இருந்தோம். மாணவர்கள் இதனுடைய படைப்புகள் இதிலெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற சம்மந்தமாக ஒரு டிஸ்கஷன் பேசிக்கணும். சாரும் சொன்னார், இன்னோவேஷன் சம்மந்தமாக நிறைய கண்டுபிடிப்புகளுக்கு நமது நாட்டில் வறட்சி. நான்லாம் சில நேரம் யோசிச்சிருப்பேன், சில எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம பசங்க கண்டுபிடிக்கிறதுக்கு. அதனால தான் நம்மளால் இந்த மாதிரியான நிகழ்ச்சியில் புதுமை கொண்டுட்டு வந்து காட்ட முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு இடங்களிலும் பள்ளி கல்லூரி மாணவர்கள் நிறைய விஷயங்களை சாதிச்சிட்ருக்காங்க, கண்டுபிடிச்சிட்ருக்குறாங்க. ஆனால் நாம் போகிற பள்ளி அளவிலான அல்லது மாவட்ட கல்வித்துறையின் வாயிலாக நடத்தக்கூடிய இது போன்ற கண்காட்சியிலும் சரி, மற்ற இது இந்த இந்த மாதிரியான நிகழ்ச்சியும் சரி, எதிர்பார்க்கின்ற அளவு மாணவர்களிடமிருந்து இன்னோவேட்டிவ் ப்ராஜெக்ட்ஸு வர்றதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இங்கே நாம் எல்லா இதையும் என்னால் பார்க்க முடியல. பட் இங்கே எப்படி இருக்குன்றது முழுசாகவும் எனக்கு தெரியல. பட் நான் எது நாங்கள் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க அப்படின்னா அதில் ஒரு ஒரு ஒரே ஒரு படைப்பாவது இந்த சமூகத்துக்கு தேவையான ஒரு புதுமையாக இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பு. அதுக்காக தான் அரசாங்கம் நிறையா செலவு பண்ணுறாங்க, இது போன்ற அமைப்புகளும் நிறையா செலவு பண்ணுறாங்க.
சிஎஸ்ஐஆர்லாம் ஃபண்டு அள்ளி குமிக்க கொடுக்குறாங்க, ஏதாவது கண்டுபிடிச்சிருவாங்களான்னு. காலேஜஸ்க்கு நிறைய கொடுக்குறாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறாங்கன்னா காரணம் எங்கேயாவது இப்போ இன்ஸ்பயர் வந்து நடத்த போகிறாங்க, அதுக்கு அவ்வளோ செலவு வருது. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஆல்ரெடி ஃபண்டு கொடுத்து அதில் டாப்பிக்கு கொடுத்து அதில் வந்து பசங்க ப்ரெசென்ட் பண்ணணும். இப்போ டென் தௌசண்டா இன்ஸ்பயர் டென் தௌசண்ட் கொடுக்குறாங்க. டென் தௌசண்ட் ஒரு ஸ்கூலுக்கு அஞ்சு ப்ராஜெக்ட்டு நம்ம வந்து அப்ளை பண்ணலாம், அப்படி தானே பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க. ஏன் அவ்வளோ செலவு பண்ணுறாங்க? ஆல் ஓவர் இந்தியா ஒரு ஸ்கூலுக்கு இவ்வளோ பேர் செலக்ட் பண்ணலாம், அதுக்கெல்லாம் ஃபண்டு கொடுக்குறாங்கன்னா அப்போ எவ்வளோ செலவாகும்னு பாருங்கள், எத்தனை கோடி செலவாகும்னு பாருங்கள். அத்தனை கோடியும் ஏன் அரசு துணிஞ்சு செயல்படுறாங்க செலவு பண்ணுறாங்கன்னா, எங்கேயாவது ஒரு கண்டுபிடிப்பாச்சும் இந்த உலகத்துக்கு தேவையான கண்டுபிடிப்பு நம்ம பிள்ளைங்க கிட்டேருந்து வந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் செலவு பண்ணுறாங்க. அதுதான் மாவட்ட அளவில், மாநில அளவில், அதுக்கடுத்து தேசிய அளவில் தேர்வு செய்து அந்த மாதிரி தேர்வு செய்யப்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அது ஏன் நம்ம ஊராக இருக்கக்கூடாது? நானும் மதுரைக்காரன் தான், அது ஏன் நம்ம ஊராக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆசை. ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடிலாம் அரசு மட்டும்தான் ஒரு கண்காட்சி நடத்துவாங்க. அந்த கண்காட்சியில் மாணவர்களை வந்து ஏதாவது ஒரு ரெண்டு மாடல்ஸை செஞ்சு கொண்டு வந்து வச்சுட்டு அன்றைக்கி பொழுத போய்கிட்டு போயிடுவாங்க. கூட ஒரு டீச்சர்ஸும் அது மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நிறைய தளங்களில் இது போன்ற போட்டிகள் இருக்குது. மாணவர்களுக்கான அறிவை கொடுக்கக்கூடிய இணையதளங்கள் நிறைய இருக்குது. நமக்கு என்ன தேவை, எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சார்ந்து நிறைய தேடி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி இணையதளத்தில் கொட்டி கிடக்குது. எல்லாருக்குமே, யாருமே மொபைல் யூஸ் பண்ணாத, லேப்டாப் யூஸ் பண்ணாத குழந்தைங்கள் குக்கிராமத்தில் கூட இல்லை. குக்கிராமத்தில் கூட லேப்டாப் இருக்கும், அல்லது வந்து மினிமம் ஸ்மார்ட் ஃபோன் இருக்கும், நெட்வொர்க் கிடைக்குது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் அதில் தேடி எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி கொட்டி கிடைக்குது. குழந்தைங்க ஆசிரியர் சொல்லித்தான் கற்றுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்றைக்கி சுயமாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் குழந்தைங்களுக்கு இருக்குது. இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அல்லது பிரச்சனையா அப்படிங்கிறது ஒரு தனி டாபிக். ஆசிரியர்கள் சொல்கிறதெல்லாம் கேட்காம குழந்தைங்களே தானாக கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமா இல்லை பாதிப்பாங்கிறது ஒரு ஒரு விவாதம். ஆனால் அதை தாண்டி உங்களுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி நிறைய கொட்டி கிடக்குது. பத்திரிக்கையே பள்ளிக்கூடத்தில் மாணவர்கள் படிக்க முடியாது ஒரு காலத்தில். இன்றைக்கி அரசாங்கமே பத்திரிகை பள்ளிக்கூடத்தில் வாங்கி கொடுக்குறாங்க, உங்களுக்கு லைப்ரரி வச்சுருக்கிறாங்க. ஆனால் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு மாற்றங்கள் வந்து நடக்குதா அப்படின்னா இல்லை. ஆசிரியர்களே பாருங்கள், வருஷம் பூரா வர்ற ஆசிரியர்கள் தான் இங்கே இருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு டீம் வரும்.
அவங்க இந்த மாதிரி ப்ரோக்ராம் பள்ளிக்கூடத்தில் நேர்ந்து விட்ருவாங்க அவங்களே, இந்த மாதிரினா நீ தான் போகணுன்ட்டு. அவங்க ஒருவேளை ஸ்கூல்லேருந்து வெளியே வர்றதுக்காக இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றாங்களா, இல்லை ஏதாவது இன்னோவேஷன் நம்ம ஸ்கூல்லேருந்து கொண்டுட்டு வரணுங்கிறது கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக அவங்க வர்றாங்களான்றது எனக்கு தெரியாது. அந்தந்த இண்டிவிஜுவலுக்கு தான் தெரியும். ஆனால் அந்த மாதிரி ஒரு நல்ல ஆசிரியர் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருந்து மாணவர்களை அதுக்கு வழிகாட்டி ஏதாவது ஒரு கண்டுபிடிப்பை நோக்கி அவங்க நகர்த்துறாங்க அப்படின்னா அதோடு நிறுத்தி விடாமல் அந்த ஆசிரியர்களுக்கான வேண்டுகோள் இது, சை சைடில் இருக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள்கிட்ட இதை லேசாக விதைச்சிட்டே வாங்க, அவங்களுக்கும் அந்த ஆர்வத்தை உண்டாக்குங்க. மாணவர்களுடைய அறிவியல் மனப்பான்மையை ஒவ்வொரு பள்ளியிலும் ஆசிரியர்கள் இணைந்து உருவாக்கணும். அப்படிலாம் உருவாக்கணும்னா பையனுடைய வந்து இப்போ மனப்பான்மை எங்கே போகும்? அறிவியல் மனப்பான்மையை நோக்கி போகும். அப்போ அவன் ஏதாவது தேட போயிடுவான், ஏதாவது தேடல் அவனுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அப்படிலாம் தோணாததுனால தான் ஸ்கூலுக்குள்ளே என்ன பண்ணுறான், பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறான். அப்படி தானே தம்பி? அப்படி தானே? ஆ ஆமான்றான். எந்த ஸ்கூல் தம்பி? திருப்பரங்குன்றம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி. Very good. ஆ so அவங்களுக்கு நம்ம வந்து அவங்க மூளைக்கு நம்ம சரியாக வேலை கொடுக்காதனால அவன் மூளை என்ன பார்க்குதோ, பக்கத்தில் என்ன நடக்குதோ அதை நோக்கி மாணவர்கள் வந்து திரும்பிடுறாங்க. அது சினிமாவாக இருக்கட்டும் அல்லது இணையதளமாக இருக்கட்டும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் சில மாணவர்கள் அதில் ஊறி போய் அடுத்தடுத்த லெவலுக்கு போய் பெரிய சமூக விரோதியாக மாறுறதுக்கு கூட பிரச்சனை ஆயிருக்கு ஆயிடுது. நிறைய மாணவர்கள் ப்ளஸ் டூ லெவலில் அல்லது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரி லெவலில் தன்னுடைய சொந்த செலவுக்காக ஆடம்பரமாக செலவு பண்ணணுங்கிறதுக்காக வீட்டில் பணம் இல்லாத நிலையில் திருடி அந்த வாழ்க்கை வாழணுங்கிற அளவுக்கு துணிச்சல் வந்துருச்சு. இது சமூக விரோத செயல்பாடு. அந்தந்த நேரத்தில் குடும்பத்திலேயோ அல்லது பள்ளியிலேயோ அந்த மாணவர்களை நாம் சரியாக அவங்களுடைய மூளைக்கு தீனி போடலை அப்படிங்கிறதும் இதுக்கு ஒரு காரணமாக நான் வந்து முன்வைக்கிறேன். ஸோ இதுக்கு வந்து ஆசிரியர்கள் மாத்திரம் குறை சொல்ல முடியாது, அவர்களுடைய பெற்றோர்களும் சேர்ந்தது தான் இது. அதெல்லாம் சரி பண்ணுங்கிறதுக்காக தான் இது போன்ற அமைப்புகள் அவங்களுடைய நேரத்தை இதுக்காக செலவிட்டு அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பை எல்லாருமே பண்ணுறல, ஒரு சிலர் தான் அந்த பொறுப்பு. எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு சில ஆசிரியர் இதன் மீது ஆர்வமாக பிள்ளைங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கிறாங்களோ அதே போல் பத்திரிகையும் அவங்களுடைய பணியை தாண்டி இந்த சமூகத்துக்கு நாம் எதாவது செய்யணுங்கிற நோக்கத்தோடு இது போன்ற செயல்பாடுகளை தொடர்ந்து நமக்கு செய்து வருகிறார்கள். எனவே அன்புக்குரிய ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. புத்தகங்களிலே உங்களுக்கு நிறைய கொட்டி கொட்டி கிடக்குது. நிறைய புத்தகத்தில் தெரியுமா உங்களுக்கு தெரியுமா, டூ you know அப்படின்னு போட்டு போட்டு பாக்ஸ் மாதிரி போட்டு நிறைய விஷயங்களை உங்களுக்கு அடுக்கி போயிட்டுருக்காங்க. அதை வந்து ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்கணும். சொல்லிக் கொடுக்கணும் மீன்ஸ் அவங்கள செய்ய சொல்லணும். அதே போல் மாணவர்களும் அதை படித்து அது சம்மந்தமான விஷயங்களை செய்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். நமக்கு வந்து அதெல்லாம் ஏது சார் நேரம் அப்படின்னு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். இருக்குது. யார் யார் டென்த்து டுவெல்த்து எடுக்கிற டீச்சர்ஸ் இருக்கிறீங்களா?
டென்த்து டுவெல்த்து ஹேண்டில் பண்ணுற டீச்சர்ஸ் இருக்கிறீங்களா? யாருமே இல்லையா? இருக்கிறீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு அது போன்ற ஒரு கொஷின்ஸ் ரைஸ் ஆகும். என்ன கொஷின்? அதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை சார், நாங்கள் அவுட் ஆஃப் ஸ்கூல் சில்ட்ரன் பார்க்கணும், அட்டண்டன்ஸ் போடணும், அது போடணும், இது போடணும், எங்களுக்கு அதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ எப் எந்த மாதிரியான பணிப்பளு நமக்கு இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இந்த மாணவர்களை ஒழுங்குபடுத்துவது, முதல்ல ஒழுங்காக ஸ்கூலுக்கு வந்தால் மட்டும்தான் நீங்கள் கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் மாணவர்களுக்கு போய் சேரும். நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது முழுசாக குழந்தைங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா அவங்கள சரியாக வகுப்பறையில் உட்கார வச்சா தான் போகும். எதையோ நினச்சிருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு பாடம் நடத்தி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கி பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் அதுதான். மாணவர்கள் ஒழுங்காக ஸ்கூல் ரெகுலராக ஸ்கூலுக்கு வர்றதில்லை, அப்படியே வந்தாலும் பாடத்தின் மீதோ அல்லது ஆசிரியரின் மீதோ கவனம் இல்லை. அதுதான் முக்கியமான பிரச்சனை. அந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா மாணவர்களை வகுப்பில் உட்கார்ந்து ஆசிரியை நோக்கி அவனுடைய கவனத்தை கொண்டுட்டு வர வைக்கிறது தான் நம்மளுடைய முதல் பணி. அப்படிலாம் கொண்டுட்டு வந்தால் தான் இது போன்ற அறிவியல் மனப்பான்மையை நீங்கள் மாணவர்களுக்கு வந்து கொண்டு சேர்க்க முடியும். அப்படி கொண்டு சேர்த்தால்தான் சமூகத்தில் வருங்காலத்தில் மாணவர்களிடமிருந்து நிறைய சமூகத்திற்கு தேவையான பங்களிப்புகள், படைப்புகள் உருவாகும். தொடர்ந்து எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது, இன்றைய இளம் தலைமுறையினர் வருங்காலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த சமூகத்தில் கொண்டு வர இருக்கிறார்கள் என்று. ஆனால் அதை நோக்கி நாம் மாணவர்களை திசை திருப்ப வேண்டும் என்று உங்களை அனைவரையும் அன்போடு நான் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த Hindu Tamil திசைக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.